Media 7 செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. இராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி வேட்பாளர் கே. நவாஸ்கனி அவர்கள் இராமநாதபுரம் மாவட்ட சமஸ்தானம் தேவஸ்தானம் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த ராஜகுமரன் சேதுபதி அவர்களை அரண்மனையில் சந்தித்தார். இராமநாதபுரம் அரண்மனை என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் நகரில் அமைந்துள்ள அரண்மனையாகும். 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த அரண்மனையில் இருந்துதான் சேதுபதிகள் சேதுநாடு என அந்நாளில் அழைக்கப்பட்ட தற்போதைய இராமநாதபுரம் மாவட்டங்கள் நிலப்பரப்பை தன்னுரிமை பெற்று ஆண்டு வந்தனர். தற்போது இராமநாதபுரம் சமஸ்தானம் அரண்மனையில் தேவஸ்தானம் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த ராஜா குமரன் சேதுபதி அவர்களை இராமநாதபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் கே. நவாஸ்கனி அவர்கள் சந்தித்து சால்வை அணிவித்து ஆதரவு கோரினார். அவருடன் காங்கிரஸ் தலைவர்கள் உடனிருந்தனர்.
நவாஸ் கனி அவர்கள் என்னிடம் வந்து நன்றாக அவங்க கசின் வந்து இதயத்துல்லா நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தோம். இப்போ அவங்க வந்து என்கிட்ட வந்து பழகியிருக்காங்க. அவங்க நல்லபடியாக ஒரு எம்பியாக வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டு அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறேன். வணக்கம்.